Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா தூதுவளை சட்னி, தூதுவளை துவையல்னு சொல்லுவாங்க, அதுதான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை எடுத்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளி, தேங்காய், மிளகு, சீரகம், வரமிளகாய், உளுத்தம்பருப்பு, இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு வாணலியில் ஏற்கனவே நான் நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் செய்யுங்க. நல்லெண்ணெயில் இந்த சட்னியை வதக்கி செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடு ஏறினதும், ரொம்ப சூடு ஏறணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக சூடு ஏறினதும் இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்து ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்து நான் தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், முதல்ல உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி அது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், காரத்துக்காக வரமிளகா ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் எடுத்து நான் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும். அவ்வளோதாங்க, எல்லாம் சேர்த்துட்டு ஒரு பத்து இருபது செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. லைட்டாக கலர் மாறட்டும், ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், அந்த புளியும் சேர்த்திக்கோங்க. கூடவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த தூதுவளையை, அதையும் சேர்த்திக்கோங்க. இதில் முள் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வதக்கினாவே அந்த முள்ளெல்லாம் நல்லா வதங்கிரும். அதை அப்படியே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இலைகள்லாம் சீக்கிரமாக நம்ம சுருங்கி வந்துடும். இது கூட ஒரு சின்ன துண்டு தேங்காய், கால் மூடிக்கு குறைவான தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். நான் டேஸ்ட்டுக்காக தான் தேங்காய் சேர்த்துறேன். அப்படி வேணான்றவங்க, தேங்காய் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. தேங்காய் சேர்த்து அதையும் ஒரு பத்து இருபது செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். குறிப்பாக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கிங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இப்போ இது கூட ஒரு கொத்து, ஒரே ஒரு கொத்து மல்லித்தழை சேர்த்திக்கிறேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மல்லித்தழை ஆப்ஷனல் தான், வேணுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து நான் பொதி, இது கூட புதினா, கருவேப்பிலை எது வேணாலும் சேர்த்தலாம். நான் இதில் வந்து தூதுவளையில் ஃப்ளேவர் இருக்காது, அதனால் நான் மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க, மல்லித்தழை சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். நம்மளுடைய சட்னி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிடணுங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த மாதிரி ஆறி வந்த பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இதை வதக்கி வச்சுருக்க பொருட்கள் எல்லாம் சேர்த்திருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துன பிறகு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. நீங்கள் தூளுப்பு இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்து இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. வாங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்திக்கலாம். எனக்கு இதே போதுமான அளவு இருக்குது. அதனால இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் இதிலெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைனா மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டேங்க. அவ்வளோதாங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சு இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு நல்லாயிருக்கும், அதனால தாங்க நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் சூடேறினதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு அதிகமாக தேவைப்படாது, ஏன்னா சட்னி நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம். அதனால ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா கடுகு பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஏன்னா காரம் இருக்கிறதுனால நான் வரமிளகா சேர்த்தல, வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வந்து எண்ணெய் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றி சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. நம்மளுடைய தாளிப்பை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான சுவையான தூதுவளை சட்னி. சளி பிடிச்சிருந்தா ரெண்டு நாள் தொடர்ந்து இந்த சட்னி சாப்பிட்டிங்கன்னா சரியாக போயிடும்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.